மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் குழுவினரிடம் இன்றைய தினமும் பல்வேறு பிரச்சினைகளை மக்கள் முன்வைத்திருந்தனர்.
யாழ் தென்மராட்சி பிரதேச செயலகத்திற்குட்பட்ட நாவற்குழி ஐயனார் கோவிலடி கிராமம், ஐந்து வீட்டு திட்டம் மற்றும் கொடிகாமம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் வீதி ஆகிய கிராமங்களுக்கு எமது மக்கள் சக்தி குழுவினர் சென்றிருந்தனர். சுமார் 200 குடும்பங்கள் வாழும் ஐயனார் கோவிலடி கிராம மக்களுக்கு வீட்டுத் திட்டம் வழங்கப்பட்டுள்ள போதிலும் இன்னமும் தமக்கான காணி உறுதிப்பத்திரம் வழங்கப்படவில்லை என தெரிவித்தனர். அதன் பின்னர் சுமார் 250 குடும்பங்கள் வாழும் ஐந்து வீட்டு திட்ட கிராமத்திற்கும் மக்கள் சக்தி குழுவினர் சென்றிருந்தனர். ஐந்து வீட்டு திட்ட பகுதியில் அமைந்துள்ள சிறிய குளம் மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பெருக்கெடுப்பதால் வீதியில் பயணிக்க முடியாதுள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
இந்த கிராமத்தில் வந்து 30 வருடங்களாக வெள்ள நீர் வந்து தேங்கியிருந்து மக்கள் வந்து போய் வரக்கூட கஷ்டப்படுகிறோம். பாடசாலை பிள்ளைகள் கூட சூவரை கொண்டு ரோட்டில் வச்சு போட்டு தான் போகிற கட்டாயம் ஒன்று இருக்கிறது. அரசியல்வாதிகள் சரி, இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து பார்க்கின்றார்கள். பார்த்துட்டு அடுத்த வருஷம் செய்வோம், அப்படி செய்வோம் என்று போய்கொண்டிருக்கிறோம். இதால் எங்களுக்கு வந்து எந்த பிரயோசனம். இது நம்ம மக்கள் சக்தி ஊடாக இதை தெரியப்படுத்தி இது எங்களுக்கு ஒரு நிவாரண நல்ல ஒரு உதவியை பெற்று தருமாறு இல்லை சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் கேட்டுக்கொள்கின்றோம்.